Dr.Naveenbalaji அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Herbocare Hospitals என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை click செய்யவும். Herbocare Hospitals.
நான் சனீரா பேகம். நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு ரியூமட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் இருந்தது. ஃபுல் பாடி எல்லாமே வீக்கம், குத்து வலி. நான் ஸ்ரீலங்காவில் மிச்சம் 8 இயர்ஸாக மெடிசின் பார்த்தேன். நான் எதுவும் க்யூர் ஆகலை. நிறைய சர்ஜரிஸும் செஞ்சுருக்கேன். ஆனால் எந்த பலனும் இல்லை.
சரியா இருக்கும்.
நான் ஸ்ரீலங்காலேருந்து வரோம். என் மனைவிக்கு 8 வருஷமாக ரொமான்டிக் ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சு. ஜாயிண்ட் பெயின் இருக்க முடியல. டாக்டர்கிட்ட உதவியை கொண்டு அல்லாட கிருப்பையை கொண்டு இன்றைக்கி 100க்கு 100 நல்லவா இருக்கா. இப்போத்துக்கு 17 கிலோ குறைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு 23 தானே வந்ததே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான். ஒன்றாவது வந்து அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் வந்தோம், அதுக்கு பிறகு வந்தோம் ஹாஸ்பிட்டல் வந்தோம், அதுக்கு பிறகு சாலை அதுக்கு வந்தோம், வாணியம்பாடி அங்கே வந்தோம். இது மாதிரி பல இடத்துக்கு வந்தோம். ஆனால் ஒன்றுமே சரி வரல. டாக்டரை பார்த்த பிறகு தான் இப்போ 100க்கு 100 நல்லம். இதே பாருங்க, இந்தியாவில் இவ்வளோ சுற்றினேன்னா நாங்கள் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ சுற்றிருப்போம். இவட வந்து கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. என்ன எங்கேயோ போகிற நோய்க்கு என்னத்தையோ செஞ்சுட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அப்பெண்டிஸை தான் எடுத்துட்டாங்க இவ்வளோ வரத்துக்கு. இது மாதிரி பல பல எத்தனை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க கேன்சர் இருக்குது இவங்களுக்கு, இது செய்ய முடியாது, இங்கே 40 லட்சம் செலவழிச்சிருக்கோம். இதுக்காக வேண்டி நான் வீட்டே விற்றுட்டேன். போன வாட்டி தான் சொன்னேன் என் மனைவிக்கு இப்போ பூர்ண குணம்னு சொல்லி. மாற்றம் எப்படின்னு சொன்னால் பாருங்க, மனைவியை ஏர்போர்ட்டில் வந்து உங்களோட இந்தியா ஏர்போர்ட் கேட்குறாங்க, இமிகிரேஷனில் இது பாஸ்போர்ட்டில் இருக்கிற வேறு ஃபேஸ், இப்போ இருக்கிற வேறு ஃபேஸ்ன்னு சொல்லி. அப்போ மாற்றத்தை பார்த்துக்கோங்க எப்படியா கொண்ட மாற்றம்னு சொல்லி. இன்றைக்கு டாக்டர் உதவியை கொண்டு அல்லாட கிருஃபியை கொண்டு 100க்கு 100, 100க்கு 200 செல்லத்துக்கு ஒன்று பேச்சு ஒன்று இல்லை. இதை விட எனக்கு பேசுறதுக்கு இல்லை. இப்போ தான் நான் கல்யாணம் பிடிச்சி 14 வருஷமாச்சு. 14 வருஷத்தில் கல்யாணம் பிடிக்க போல எப்படி மனைவி இருந்தாவோ அந்த லெவலில் இன்னைக்கு தான் இருக்கா.
டாக்டருக்கு தான் முதலாக நன்றி.
நான் வரும்போது என்னே நான் நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னே வீங்கி இருந்துச்சு, உடம்பெல்லாம் வீங்கி நான் நினச்சேன் நான் மவுத்தாவி விடுமென்னு தான். இங்கே வரும்போது நான் நல்லாவே நடக்க முடியுமாயிருச்சு. நான் மிச்சம் பார்க்கல எல்லாம் போனேன் இங்கே இந்தியாவில்.
8 வருஷத்துக்கு பிறகு என்ஜாய் பண்ண நாள் அதுதான்.
இமிக்ரேஷன் ஆஃபீஸர் அவங்க கேட்குறாங்க எனக்கிட்ட, இது நீங்களா இதில் வேறு டிஃப்ரெண்ட் வேறு தானே ஃபேஸ் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் காட்டினேன், இப்படி ஹெர்போ கேர் மெடிசின் ஒன்று பெய்து கொண்டிருக்கிறேன், இது மெடிசினுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான் இது இப்போ இருக்கிற ஃபோட்டோன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்களும் விசாரிச்சுட்டாங்க எங்கே இது ஹாஸ்பிட்டல் என்னன்னு சொல்லி detail. Thanks doctor, thank you very much.
வாழ்த்துக்கள்.
Herbocare Hospitals.